இளம்பொழிக்கும் கோண மாமலை அடியார் தம்மடி போல் வாயினும் மனத்தும் மறுவினகலா மாண்பினர் காண்பல தொழிலர் நுழைதரு நூலினல் ஞாவிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த ஆரே உண்ணாமுலையுமையாளொடு உட பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திரும் அண்ணாமலை அழுவா வண்ணம் அருமே. மற்ற பற்றனக்கன்றி நின்றிரு பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேனி நீர் பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதற்கும் சீர்கரையுருட்பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறகிலம் சொல்லும் நான் நமச்சிவாயவே. போவு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாள் இவை என்றலால் கருதேன்கிள புனல் காவிரி பாவுதன் புனல் வந்துளி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நவலா உனை நான் மறகிலம் சொல்லும் நான் நமச்சிவாயவே. தொல்ல இளம்பிறவி சூளம் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆகியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத உரங்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமாம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் நிறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்கிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்கிவார் ஓங்கிவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயா பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பஞ்சான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டாயெழிலால் களலிறஞ்சி விண்ணிறைந்தும் மண்ணிறைந்தும் மிக்காய் விளங்கொழியாய் எண்ணிறைந்தெல்லை லாதானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமார் ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாது நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டுன்று வீடுற்றேன் உய்யவன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் யமான நாமிமலா பொய்யாவினவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாத இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
ஓம் ஈசானாய நமஹ. ஓம் ஈசானமுத்தியே நமஹ. ஓம் ஈசானாய நமஹ. ஓம் மந்திரத்தை சமர்ப்பயாமி. ஓம் குபேராய ஓம் குபேரமுதியே நமः. ஓம் குபேராய நமः. ஓம் மந்திரத்வய சமர்ப்பயாமி. ஓம் வாயே சுபாய நமः. ஓம் வாயுமுதியே சுபாய நமः. ஓம் வாயே சுபாய நமः. ஓம் மந்திரத்வய சமர்ப்பயாமி. ஓம் தர்ணாசுராய நமः. ஓம் தர்ணாசுரமுதியே நமः. ஓம் தர்ணாசுராய நமः.
ஆக்கமளவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானேன் மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கறந்த மால் கண்ணனோடு நெய் கலந்தால் போல.
ஓம் மந்திரத்வய சமர்ப்பயாமி. ஓம் திருதியே நமः. ஓம் திருதிமுத்தியே நமः. ஓம் திருதியே நமः. ஓம் மந்திரத்வய சமர்ப்பயாமி. ஓம் யமனே நமः. ஓம் யமனமுத்தியே நமः. ஓம் யமனே நமः. ஓம் மந்திரத்வய சமர்ப்பயாமி. ஓம் அக்னே சுபாய நமः. ஓம் அக்னேதியே சுபாய நமः. ஓம் அக்னே சுபாய நமः. ஓம் மந்திரத்வய சமர்ப்பயாமி.